அறிந்தோ அறியாமலோ குற்றங்கள் செய்தவர்கள் தங்கள் பாவங்கள் நீக்கி மனம் திருந்த வேண்டிய ஆலயத்தை பற்றியும் அங்குள்ள குடைவரை குகை கோயிலை பற்றி இன்றைய சர்வம் பக்தி மையத்தில் பார்க்கலாம்.
நம் தேசத்தில் முன்னோர்கள் உருவாக்கிய கோவில்கள், அரண்மனைகள், கோட்டை கொத்தளங்கள், ஓவியங்கள், சிற்பங்கள் முன்னோர்களின் வரலாற்று சான்றுகளையும் சாதனைகளையும் தெய்வ வழிபாடுகளையும் காலச்சிதைவுகளையும் தாண்டி காத்து வருகின்றன. அப்படிப்பட்ட வரலாற்றையும் தெய்வீக வழிபாடுகளையும் நிலை நிறுத்துகின்ற கோவில்களில் ஒன்றுதான் குலசேகரம் பேச்சிப்பாறை பகுதிகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் உள்ள திருநந்திக்கரை என்னும் சிறிய ஊரில் திரு நந்தீஸ்வரர் கோவில் பெயரில் அமைந்துள்ளது. கேரள பாரம்பரியத்துடன் முற்றிலும் கற்களால் கட்டப்பட்ட இக்கோவிலின் முன்பு ஒரு பசுவின் சிற்பம் நாளுக்கு நாள் பெரிதாகிக் கொண்டே வருவதாக அந்த பகுதி மக்கள் கூறுகின்றனர்.
வேந்த நகர் மீனிலே குளிக்கும் நந்தீஸ்வரா, வியக்க வைக்கும் தஞ்சாவூர் பெரிய நந்தீஸ்வரா.
ஒரு சமயத்தில் ஊர் மக்களுக்கு பல இடையூறுகளை தந்த நந்தி எனும் பசுவினை இக்கோவிலுக்கு சிவபெருமான் கட்டி இழுத்து வந்து தனக்கு எதிரே குழிக்குள் பிரதிஷ்டை செய்துள்ளார். அப்போது நந்தியை பிடிக்க வீசப்பட்ட கயிறு அருகிலிருந்த உளுத்துப்பாறையில் சென்று விழுந்ததாகவும் அதன் தடம் இன்றளவும் குன்றில் காணப்படுவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அதே குன்றில் சிவனின் பாதங்கள் காணப்படுவதாக கூறும் நிலையில் அதனை பக்தர்கள் பயபக்தியுடன் வணங்கி வழிபட்டு வருகின்றனர். சிவபெருமானே பிரதிஷ்டை செய்த நந்தீஸ்வரர் என்பதால் பிரதோஷ நாட்களில் வழிபடும் போது பாவங்கள் நீங்கி நிம்மதி கிடைப்பதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இக்கோவில் அருகே ஒரு குன்றின் சரிவில் கிபி 7ஆம் நூற்றாண்டில் பாறைகளை குடைந்து அமைக்கப்பட்ட திருநந்திக்கரை எனும் பல்லவர் கால குகை கோயில் காணப்படுகின்றது. கிபி 8ஆம் நூற்றாண்டில் வீரநந்தி என்ற சமண முனிவர் இக்கோவிலில் தங்கி சமய பணியாற்றியுள்ள நிலையில் பின்னர் கால மாற்றத்தில் இது சிவன் கோயிலாக மாற்றப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குகை தளத்திற்கு செல்வதற்கு 10 படிக்கட்டுகள் காணப்படும் நிலையில் இக்குடைவரை குகையில் முகப்பு மண்டபமும் உள் மண்டபமும் காணப்படுவதோடு அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கமும் அமைக்கப்பட்டுள்ளது. குடைவரை கோயில் முகப்பு மண்டபத்தின் மேற்புறச் சுவரில் விநாயகர் உருவமும் அதனோடு காலத்தால் அழியாத கிபி 9ஆம் மற்றும் 10ஆம் நூற்றாண்டுக்கு முந்தைய தாவர நிறமிகளை கொண்டு வரையப்பட்ட சுதை ஓவியங்களும் காணப்படுகின்றன. முதலாம் ராஜராஜ சோழன் முட்டம் என்ற ஊரை கைப்பற்றி அதற்கு மும்முடி சோழ நல்லூர் என்று பெயர் மாற்றம் செய்வித்த நிலையில் அந்த ஊரை திருநந்திக்கரை மகாதேவருக்கு தனது பிறந்த நாளான ஐப்பசி சதய நாளன்று விழா எடுக்கவும் ஆற்றில் நீராட்டவும் நாழினை ஊற்றி நந்தா விளக்கேற்றவும் தானமாக வழங்கியதாக கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இங்கு கணபதி, தட்சிணாமூர்த்தி, காளி, நடராஜர் போன்ற கடவுள்களின் ஓவியங்கள் இருந்துள்ளதாக பதிவு செய்துள்ள தொல்பொருள் ஆய்வாளர்கள் அந்த ஓவியங்களின் சாயலும் வரைபட அடையாளங்களும் இப்போதும் காணப்படுவதாக தெரிவித்துள்ளனர். மேலும் இக்குடைவரை கோயிலில் வராகி, வைஷ்ணவி, சிவன் ஆகியோரின் சிற்பங்கள் கண்டெடுக்கப்பட்டு அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் குடைவரை கோயிலின் தென்புறம் தட்சிணாமூர்த்தி, துர்கை சிற்பங்கள் காணப்படுகின்றன. தமிழக கேரளாவின் அரிய வரலாறுகளையும் தெய்வீக அம்சங்களையும் கொண்ட திருநந்தீஸ்வரர் கோவிலையும் அதன் அருகே பல்லவகால குடைவரை கோயிலையும் கண்டு முன்னோர்களின் வாழ்வியலையும் தெய்வ வழிபாட்டையும் கண்டு ரசிப்போம். சிவன் அருள் பெறுவோம். மாலை முரசு செய்திகளுக்காக நாகர்கோவில் செய்தியாளர் மணிகண்டனுடன் கலைமாமணி நந்தகுமார்.